வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு திகில் amanushyam சம்பவம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது உண்மைக்கும் உண்மையில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி பகுதியில் ஒரு பழங்குடி கிராமம் ஒன்று இருக்குது. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எழுபது வீடுகள் கிட்ட இருக்குதுங்க. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே விவசாயம் சார்ந்த வேலைகள் செய்துட்டு தான் ரொம்ப நாளாக அந்த இடத்துல ஐந்து தலைமுறையாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அப்படி ஐந்து தலைமுறையாக வாழ்ந்தவங்க ஒரு நாள் திடீர்னு அந்த கிராமத்தை விட்டு போயிருக்காங்க. இந்த கதை கேட்கும்போது எனக்கே ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அந்த கிராமமே ஒரு சாபத்தால் மூழ்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக இதை நம்பி தான் ஆகணும். ஏன்னா இந்த கதை சொன்னவர் எனக்கு அப்படி வட்ட ஒரு கதையை சொல்லியிருக்காரு. உண்மைக்கும் உண்மையில் நடந்த இந்த திகில் சம்பவம் உங்ககிட்ட நான் சொல்ல வந்திருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்தில் ஒரு பூசாரி வாழ்ந்து வந்திருக்காரு. அந்த பூசாரி இருக்கும்போது அந்த கிராமத்தில் அந்த கோவில் நல்ல முறையில் தான் இருந்திருக்கு. அந்த கிராமத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு பில்லி சூனியம் காற்று கருப்புல இருந்து கூட அந்த முனிவர் காப்பாற்றிருக்காருன்னு கூட சொல்லலாம். அப்பயே அந்த காலத்துலலாம் நாட்டு வைத்தியம் பண்ணி தான் உயிர் வாழ்ந்துருக்காங்களாம். ஹாஸ்பிட்டல்ன்றது கிடையாதான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூசாரி வந்துட்டு நல்ல ஒரு வைத்தியம் பார்க்கக்கூடிய ஆளாக, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு ஆளாக அந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்திருக்காரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பூசாரிக்கு உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிருக்காராம். அன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில் ரொம்ப நாளைக்கு பூட்டப்பட்டு அதே இடத்துல ரொம்ப நாளைக்கு இருந்திருக்கு. அந்த கிராமத்து ஆளுங்களும் அவர் தான் இறந்துட்டாரு, இனி இந்த கோவில் எதுக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் கடப்பாரை மம்முட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த கோவில் இருந்த இடமே தெரியாமல் இடிச்சிருக்காங்க. அப்படி இடித்த சிலைகள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் உள்ள ஏரியில் வீசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இரண்டு தலைமுறையாக அதே இடத்துல ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கிராமத்தில் மக்களுக்கிடையே ஒற்றுமை இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறதும், சில பேர் பார்த்தீங்கன்னா என்ன நோய் தெரியாமல் நோய் வந்து இறந்து போயிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு இதே போல் நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கு. அதனால் அந்த கிராமத்தை விட்டு முப்பது வீடுகள் கிட்ட அந்த கிராமத்தை விட்டு போயிருக்காங்க. ஒரு நாள் மூணு மணி இருக்கும் நடு ஜாமத்தில் அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு தூக்கம் இல்லாமல் மனசெல்லாம் ஒரு மாதிரி படபடப்பாக இருந்திருக்குங்க. அப்போ அவர் தூக்கத்துலேருந்து கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வீட்டு வாசலில் ஒரு சாமி சிலை ஒன்று இருக்குங்க. என்னடா இது சாமி சிலை இருக்குன்னு பார்த்து அவர் அதிர்ச்சியில் அங்குள்ள கிராம மக்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு அவருக்கு நடந்ததை சொல்லி அந்த சிலையை காட்டியிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வீட்டு வாசல் இருந்த சாமி சிலை காணாமல் போயிருக்கு. அவரும் பார்த்தீங்கன்னா அந்த சிலை எங்கே தான் போயிருக்கும்னு அந்த கிராம மக்களையும் கூட்டிகிட்டு கிராம பக்கத்தில் உள்ள ஏரிக்கு போய் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது எல்லா சிலைகளுமே இருக்குது. அந்த கிராம மக்களும் அவரை பார்த்துட்டு நீ தூக்கத்தில் எதனா கனவு கண்டிருப்பேன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு பார்த்துருக்காங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இடிக்கப்பட்ட அதே இடத்துல ஒரு சாமி சிலை ஒன்று உருவமாக நின்று இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ஒரு பொண்ணுக்கு சாமி இறங்குது. சாமி இறங்குன உடனே ஒரு வாக்கும் சொல்லுது, நானாக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், எனக்காக இதே இடத்துல கோவில் கட்டணும்னு, அடுத்த வருஷம் இதே இடத்த எனக்கு திருவிழா பண்ணால் உங்கள் கிராமத்தில் எந்த நோய் நொடி இல்லாமல் நான் உங்களை பாதுகாக்கிறேன்னு ஒரு வாக்கும் வந்துட்டு சொல்லிட்டு போனதாக சொல்கிறாங்க.
அந்த கிராம மக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கோயில் கட்டி முடிக்கிறாங்க. அது முடித்ததும் இல்லாமல் அடுத்த வருஷம் அந்த அம்மனே சொன்ன மாதிரி அவங்க திருவிழாவும் கொண்டாடுறாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிராம மக்களுமே சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் இது போல் ஒரு அமானுஷ்ய சம்பவம் நடந்திருந்தால் எனது நம்பருக்கு ஒரு வாய்ஸ் நோட்டாகவும் ஒரு மெசேஜாகவும் எனக்கு தெரியப்படுத்துங்க. சொல்கிற கதை எனக்கு உண்மையிலே த்ரில்லிங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமது யூடியூப் சேனலை நான் இதை அப்லோட் செய்கிறேன்.